GMK Novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் 32. அன்று வர்ஷாவின் வளைகாப்பு. திவ்யா இப்போது உரிமையாக வந்திருந்தாள். ராகவ் அனைவரையும் வரவேற்க நண்பர்கள் மூவரும் அவனை பார்த்து கொண்டிருந்தனர். சிறு புன்னகையை சிந்திவிட்டு மற்றவர்களை கவனிக்க சென்று விட்டான். இவனை இப்படி பார்க்கவே நல்லா இருக்குல்ல? சர்வா கேட்க, அப்பாவானதோ முகத்துல சாந்தம் வந்துருச்சு சுபாஷ் சொன்னான். சீக்கிரம் உங்களுக்கும் இதெல்லாம் நடக்க தானே போகுது, அப்போ தெரியும் எப்படி மாறி போறீங்கன்னு அது ஏன் சொல்ல, டேய் நீ குழந்தைங்கள பாத்தியா ராகவ பார்த்த மாதிரி? சுபாஷ் கேட்க, ஹார்ட் பீட் கேட்டேன் சுபாஷ், இன்னும் காதுக்குள்ளேயே கேட்குதுடா. இந்த மாசம்தான் குழந்தைங்கள பார்க்க போகிறோம். எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. முன்ன மாதிரி இல்லைடா, இப்போல்லாம் குழந்த மாதிரி நிறையா அழறேன். ரொம்ப பக்குவமான பையன்னு சொல்கிற எங்கள் அப்பாவே இப்போ என்னை கிண்டல் பண்ணுறார். அதி சொல்ல, ஆமாம் போன செக்கப் அப்போ போய் யாலிக்கு ஊசி போட்டதுக்கு நீ அழுதியாமே? சுபாஷ் கேட்க, அவளுக்கு ஊசினா பயம்டா, பாவம் ரொம்ப வலிச்சது போல, அவ அழவும் எனக்கும் கண் கலங்கி போயிடுச்சு அதி சொல்லவும் சர்வா சுபாஷ் இருவரும் சிரிக்க அதி இருவரின் தோள்களிலும் அடித்து வைத்தான். பின் வளைகாப்பு ஆரம்பமானது. சாயாலி அமைதியாக ஒரு பக்கம் அமர்ந்து கொள்ள அதி அவளுடன் அமர்ந்து கொண்டான். முதலில் தம்பதிகள் இருவரும் அமர தாய்மாமன் வந்து தேங்காய் உடைக்க, பின் ராகவ் வர்ஷா நெற்றியில் பொட்டு வைத்து வகிடில் குங்குமம் வைத்து அவள் கன்னத்தில் சந்தனம் பூசி கைகளில் தங்க வளையலிட்டு அட்சதை தூவி அவளை ஆசீர்வாதம் செய்தான். பின் அனைவரும் வளையலிட்டு கொண்டு இருந்தனர். இனிதே விசேஷம் முடிந்திருந்தது. முதிய வயதில் உள்ள சுமங்கலி பெண்கள் திருஷ்டி கழிக்க வர்ஷாவை அறையின் உள்ளே அழைத்துச் சென்றனர். பின் அனைவரும் முன்ன சென்றனர். நண்பர்கள் நால்வரும் அதில் இருக்க பெண்கள் நால்வரும் அறையின் உள்ளே அரட்டையில் இருந்தனர். சாப்பிட்டு வந்து கவி அமர அவரின் அருகே சுபாஷின் அம்மா ராஜி அமர்ந்தார். எப்படி இருக்கீங்க அண்ணி? சுபாஷ் துளசி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க தானே? கவி கேட்க, நல்லா இருக்கேன் கவி. அண்ணா வரலையா? ராஜி அவரிடம் கேட்க, அவருக்கு வேலை, அதான் ராஜி வர முடியல. அருள் பொண்டாட்டிக்கு எத்தனை மாசம் அண்ணி? நல்லா இருக்கா தானே? ரொம்ப நாள் கழிச்சு இங்கே தான் பார்த்தேன், இன்னும் அவளோட பேசலை. ரெட்டை குழந்தை இல்லையா, சீக்கிரம் சோர்ந்து போய் கொஞ்சம் கஷ்டம்தான் கவி கூற, அண்ணி எனக்கு என்னவோ துளசி கூட நெருங்க முடியல, அந்த பொண்ணு கூட இயல்பா இருக்க முடியல. சுபாஷ் முதல் கல்யாணம் அப்போ அது ஏன் அண்ணன் பொண்ணு, சொந்தம்னு பழக்கமும் இருந்தது. இப்போ எல்லாமே புதுசா இருக்கு ராஜி சொல்ல, இருக்கத்தானே அண்ணி செய்யும், ஆம்பளை பிள்ளை பெத்த எல்லாருக்கும் இது இருக்கும். முதல்ல நமக்கு பரஸ்பரம் அவங்கள அறிமுகம் இல்லை, ரெண்டு அவங்களுக்கும் இது புது இடம், ஒரே நாளில் ஒட்டுதல் வருமா? கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா? சுபாஷ் பேசினது போல நீங்கள் பேசவும் இல்லை, பெருசாக புரிதலும் இல்லை. முதல்ல இது அவளோட இடம்னு உரிமை வரணும்.
அதை எப்படி அண்ணி கொண்டு வர்றது? நான் யாலிக்கு செய்ததை சொல்கிறேன். அவளை சமைக்க விட்டதில்லை, ஆனால் காய் அறுக்க சொல்வேன். காஃபி போட்டு தர சொன்னேன். மசாலா செய்யும்போது அவளையும் கூட நின்று பார்க்க சொன்னேன். இதுதான் அண்ணி ஆரம்பம். அவங்க கடமையை அவங்க கையில் கொஞ்சமாக தரணும். நீயே பரிமாறு, தண்ணி எடுத்து வை, துவைச்ச துணியை எடு, உன் புருஷன் உன் பொறுப்பு. இப்படி செய்தாதான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. 3 நேரமும் நீ தான் சமையல் எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்ல முடியாது இல்லையா? காலையில் காஃபி அவ, டிஃபன் நான், ராத்திரி நான் தொட்டுக்க குழம்பு செய்தா நீ இட்லி சப்பாத்தி செய்யணும்னு சொன்னேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறினா, ஆனால் நான் அங்கே விடலை, அதைய விட்டு கற்றுத்தர வச்சேன். ஆனால் அண்ணி ஏன் சமையலில்? ராஜி கேட்க, என்ன அண்ணி கேள்வி இது? வீட்டில் நமக்கு சமையல் தானே முதல் வேலை. எல்லா வீட்லேயும் சமையல் தான் பெரிய பிரச்சனை. இப்போது சமையலில் உதவி செய்ய சொன்னால் அவளுக்கு எவ்வளோ தெரியும்னு நமக்கும் தெரியும், கூடவே சொல்லியும் கொடுப்போம். இந்த அதி பையனுக்கு காரம் ஆகாது, அவன் அப்பாக்கு இனிப்பு ஆகாது. இதெல்லாம் யாலிக்கு தெரியாதே. வந்து கூட நிற்கும்போது தெரிஞ்சுக்க இது ஒரு வழி. கூடவே இந்த காஃபி தூள் விட அது நல்லா இருக்கும்னு சொல்லி வேற தூள் ட்ரை பண்ணலாம். ஒரு புரிதல் பகிர்தல் வரும். அப்புறம் கடைக்கு அனுப்பி விட்டேன். அவ தான் கணக்கு பார்த்து வாங்கிட்டு வரணும். சொன்னதை மறக்கவும் கூடாது. வீட்டில் யாரெல்லாம் என்னெல்லாம் உபயோகிக்கிறோம், என்ன வாங்கிட்டு வரணும், வாங்க வேண்டாம், எதெல்லாம் வீட்டில் இருப்பு இருக்குன்னு சகலமும் இப்போ அவளுக்கு தெரியும். அப்புறம் அவ கையில் பணத்தை தரணும். அவளே செலவை பார்ப்பா. எதில் சிக்கனம் இல்லாமல் இருக்கோம்னு தெரியும். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. யாலிக்கு இப்போ எல்லாமே தெரியும். அதையும் அவளும் தான் வரவு செலவு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு என்ன வேணும்னு கூட தெரியும் அவளுக்கு. இந்த 9 மாசத்துல நிறைய தெரிஞ்சிருக்கா. அதுவும் அதிக நேரம் என் கூட தான். அவ வீட்டில் சின்ன பொருளை கூட நகர்த்தாத பொண்ணு இப்போ எங்களுக்காக காலையில காஃபி போட்டு தான் எழுப்பி விடுறா. தான் கர்ப்பமா இருக்கோம்னுலாம் யோசிக்கிறது இல்லை. அவ வேலைய அழகா செய்வா. கவி கூற, புரியுது அண்ணி. ராஜி கூற, வேற என்ன வேணும் அண்ணி? நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், அதுங்க சந்தோஷமா இருக்க உதவி செய்தா போதும். இன்னைக்கு ராத்திரி பாத்திரம் விளக்காம போனா என்ன, அடுத்த நாள் காலையில செய்வோம். இன்னைக்கு காலையில அவ நேரத்துல எழுந்து கோலம் போடலைன்னா என்ன, நாளைக்கு போட்டா போகுது. நமக்கு தான் சில வசதி வாய்ப்புகள் அனுசரணை எல்லாம் கிடைக்கல, அவங்களுக்கு கிடைக்குது. அதையும் கெடுக்கக்கூடாது தானே. சந்தோஷமா இருக்கட்டும் விடுங்க. சில நேரம் எதுவும் கேள்வி கேட்காம விட்டாலே தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்து சாரி சொல்லிட்டு அதை செய்ய தான் போறாங்க. சில பழக்கம்தான் நீ அப்படியே சொல்லி தரணும். எல்லா நேரமும் பர்ஃபெக்ட் இங்க யாரு? ஒரு நாள் இஞ்சி டீக்கு இஞ்சி போடாம போயிட்டா அது கொலை குத்தம் இல்லை. இஞ்சி இல்லாம குடிப்போம், அவ்வளோதான். அவளும் பொண்ணு தானே, நாமளும் அவளை போல பயந்து பயந்து தானே இந்த வீட்டுக்குள்ள வந்தோம்.
எவ்வளோ பாதுகாப்பு இல்லாத எண்ணம் இருந்திருக்கும். புருஷனை மட்டுமே பிடிச்சுக்கிட்டு எப்படி பயந்து போயிருந்தோம். யாரும் இல்லாத தீவில் விட்டது போல ராத்திரிக்கு மட்டுமே பக்கத்தில் வர புருஷங்கிட்ட எதுவும் பேசக்கூட முடியாம. அதி பிறந்துதான் நீ எங்களுக்குள்ள நல்ல புரிதல். இந்த புரிதல் இல்லாத வாழ்க்கை கஷ்டம். இதெல்லாம் நமக்கே கடைசியா இருக்கட்டும். நானும் அம்மா போலதான்னு என் மருமகளுக்கு தெரியணும் இல்லையா? கவியரசி ராஜியிடம் கேட்க, ஆமா அத்தை, நீங்களும் எனக்கு இன்னொரு அம்மா தான். ஏய் யாலி, தனியாக உன்னை யார் எழுந்து வர சொன்னாங்க? அது எங்க? என்னம்மா வேணும், எதுவும் பண்ணுதா? கவி கேட்க, வீட்டுக்கு போகலாமா அத்தை, என்னால் உட்காரவே முடியல. இந்த புடவை வேற ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சரி அண்ணி, நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் நான் சொன்னதை? கவி கேள்வியாக நிறுத்த, கண்டிப்பா அண்ணி, இப்போதான் எனக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு ராஜி கூற கவி அவரிடம் விடைபெற்று கொள்ள ராஜியுடன் பேசிவிட்டு யாலியும் கிளம்ப மூவரும் இல்லம் வந்திருந்தனர். யாலி அன்று இரவு கவியிடம் நிறைய பேசினாள். கவி பேசிய அனைத்தும் கேட்டிருந்த யாலிக்கு அன்று அவளின் எண்ணமும் பேச்சும் கவி பற்றிதான். தன் தோழிகள் யாருக்கும் அவளுக்கு கிடைத்த மாமியார் போல இல்லை என்று பெருமையாக சொல்லிக் கொண்டாள். புரிதலுள்ள உறவுகள் எல்லாம் வரம். ஒரு வாரம் கடந்திருக்க அதி அன்று விடுமுறையிலிருந்தான். இன்று அவனின் குழந்தைகளை பார்க்க ஹாஸ்பிட்டல் செல்ல வேண்டும். கொஞ்சம் பதட்டம், கொஞ்சம் ஆர்வம். இதுவரை இல்லாத பரவச நிலையில் இருந்தான். யாலி கிளம்பி வர அவளோடு ஹாஸ்பிட்டல் கிளம்பி சென்றான். காத்திருந்த நேரமெல்லாம் இதயம் இருமடங்கு வேகத்தோடு அடித்து கொண்டது. அவனை உள்ளே அழைக்க யாலியின் கைப்பிடித்து அமர்ந்து கொண்டான். இருவரும் அதன் பின் விழியகற்றாது பார்த்திருந்தனர். இருவருக்கும் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. இருவரும் இல்லம் வந்ததும் குழந்தையை பற்றி சொல்லி மகிழ்ந்தனர். அதன்பின் நாள் கடந்து ராகவ் வர்ஷா இருவருக்கும் பெண் குழந்தை பிறந்தது. அதைத் தொடர்ந்து சர்வா திவி நிச்சயம் நடந்து முடிந்திருந்தது. அன்று யாலியின் வளைகாப்பு. அத்தியாயம் 32 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.